ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. அரக்கோணத்தில் மின் சிக்கன வார விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் நுகர்வோருக்கு துண்டு பிரசுரங்களை செயற்பொறியாளர் வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் கோட்ட மின்வாரிய அலுவலகம் சார்பில் மின் சிக்கன வார விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்துக்கு அரக்கோணம் கோட்ட செயற்பொறியாளர் சண்முகம் தலைமை தாங்கினார். உதவி செயற்பொறியாளர் குமார், சரவணன் முன்னிலை வகித்தனர். இளநிலை பொறியாளர் ஜெய்சங்கர் அனைவரையும் வரவேற்றார். புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கிய விழிப்புணர்வு ஊர்வலம் பழைய பேருந்து நிலையம், அரசு மருத்துவமனை, சுவால்பேட்டை வழியாக வட்டாட்சியர் அலுவலகம் அருகே நிறைவடைந்தது. இந்த விழிப்புணர்வு ஊர்வலத்தின் மின் சிக்கன வாரம் குறித்து துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்யப்பட்டது. நுகர்வோருக்கு செயற்பொறியாளர் சண்முகம் துண்டு பிரசுரங்களை வழங்கினார். அப்போது கூறுகையில், மழைக்காலங்களில் ஸ்டே வயரில் துணி காய போடக்கூடாது, ஆடு மாடுகளை ஸ்டே வயரில் கட்டி வைக்கக்கூடாது, தேவையில்லாத நேரத்தில் மின்விளக்குகளை எரியவிட வேண்டாம், வீடுகளில் தரமான மின் சாதனங்களை உபயோகப்படுத்த வேண்டும், மழைக்காலங்களில் ஹீட்டர் போன்ற சாதனங்களை மிகவும் பாதுகாப்பான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்றார். ஊர்வலத்தில் இளநிலை பொறியாளர்கள் கௌதம், சரவணன், பிரபாகரன், போர்மேன்கள் முருகன், கார்த்தி, வணிக ஆய்வாளர்கள் உமாபதி, புஷ்பா தேவி மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
பதினாலு பதினாலாம் தேதியிலிருந்து இருபத்தி இருபதாம் தேதி வரைக்கும் மின்சக்தி சிக்கன வார விழா.
எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆடியோ கொடுத்த அந்த எவரு நிறுவனத்திற்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.